வணக்கம் மக்களே, welcome to Tamil factory. மனித கைகளால உருவாகாம பூமியில் இருந்து தானா எழும்பும் லிங்கங்களை தான் நாம சுயம்பு லிங்கம்னு சொல்றோம். நம்ம பாரத தேசத்துல இந்த மாதிரி லட்சக்கணக்கான சுயம்பு லிங்கங்கள் இருக்கு. ஆனா அந்த லிங்கங்கள் எதிலுமே இல்லாத ஒரு மர்மமான விஷயம் திருச்சி உறையூர்ல இருக்கிற பஞ்சவர்ணேஸ்வரர் சுயம்புலிங்கத்துல இருக்கு. இந்த பஞ்சவர்ணேஸ்வரர் suyambulingam ஒவ்வொரு ஆறு நாழிகைக்கும் அதோடைய நிறத்தை தானாகவே மாற்றிக்கொள்ளும். இங்க ஒரு நாழிகை என்பது கிட்டத்தட்ட அரை மணி நேரத்தை குறிக்கும். இதை வச்சு கணக்கிட்டோம்னா இந்த அற்புத லிங்கம் ஒவ்வொரு மூன்று மணி நேரத்திற்கும் தன்னுடைய நிறத்தை தானாவே மாற்றிக்கொள்ளுது. இப்படி ஒரு அதிசயம் இந்த கோவில்ல நடக்குதுன்னு பெரும்பாலான பக்தர்கள் நம்புறாங்க. ஆனா கோவிலை சார்ந்தவங்க இதை மறுக்கவும் இல்லை, அதே நேரம் இதை உண்மையினும் சொல்லல. அவங்களுடைய மௌனத்திற்கான காரணமும் இங்க மர்மம்தான். இந்த கோவிலோட புராண கதைப்படி வில்வ மரத்துக்கடியில சுயம்புலிங்கமா எழுந்த ஈசன் மொத முதல்ல உதங்க முனிவருக்கு தான் இப்படி ஐந்து வெவ்வேறு ரூபத்துல காட்சி அளிச்சிருக்காரு. காலையில் ரத்தினலிங்கமாகவும், மதியம் ஸ்படிகலிங்கமாகவும், பிற்பகலில் பொன்லிங்கமாகவும், முன்னிரவில் வைரலிங்கமாகவும், நடு யாமத்தில் சித்திரலிங்கமாகவும் இப்படி ஐந்து ரூபங்கள்ல உதங்க முனிவருக்கு காட்சி கொடுத்ததால தான் இந்த கோவில் சிவனுக்கு பஞ்சவர்ணேஸ்வரர்னு பெயர் வந்ததா புராணம் சொல்லுது. நம்பிக்கைகள், புராணங்கள் எல்லாத்தையும் சேர்த்து இந்த கோவிலோட உண்மையான வரலாறு, அதோடு இணைந்த சில மர்மமான சிற்பங்களை தான் இந்த பதிவுல நாம முழுசா பார்க்க போறோம். ஸோ எப்பவும் போல இந்த வீடியோ ரிலாக்ஸ்டா உட்காந்து முழுசா பாருங்க. இது தமிழ் ஃபேக்டரியின் மிஸ்டீரியஸ் ஹிஸ்டரிஸ் உங்கள் வழியில். ஐந்து ரூபங்களில் காட்சியளிக்கும் இந்த பஞ்சவர்ணேஸ்வரருடைய வரலாறு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி நம்மளை கூட்டிட்டு போகுது. ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி உறையூரை தலைமையகமாக கொண்டு ஆட்சி செய்த chola அரசர் குலம்தான் இந்த கோவிலை கட்டியதா இந்த கோவில் செப்பேடுகள் சொல்லுது. அந்த செப்பேடுகள்ல உள்ள தகவலை படிச்சு பார்த்தோம்னா இந்த கோவில் கட்டப்பட்டதற்கு பின்னாடி ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கதை இருக்கு. நெடுங்காலத்துக்கு முன்னாடி இந்த உறையூர் காவிரி நதியில நாகராஜனுடைய மகள்களான ஐந்து நாகக்கன்னியர்கள் தினமும் வந்து ஐந்து வித்தியாசமான சிவலிங்கங்களை வச்சு வழிபட்டு வந்தாங்க. அப்படி வழிபட்டு வந்த நாக கன்னியர்களை ஒரு நாள் நகர்வலம் வந்த சோழ அரசன் பார்த்து அதுல மூத்த நாகக்கன்னிகை மேல காதல் வயப்படுறாரு. தன் ஆசைய நாகராஜன் கிட்ட தெரிவிக்கவே நாகராஜன் சோழ மன்னனுக்கு அந்த ஐந்து நாக கன்னிகைகளையும் திருமணம் செய்தது மட்டுமில்லாம அவங்க வழிபட்ட ஐந்து சிவலிங்கங்களையும் அவங்களுக்கே கொடுத்து அனுப்பிடுறாரு. நாகலோகத்திலிருந்து அவங்க கொண்டு வந்த ஐந்து லிங்கங்களையும் தங்களோட சக்தியால ஒன்னா ஒருங்கிணைத்து பஞ்சவர்ணேஸ்வரரா உருவாக்கி வில்வ மரத்துக்கடியில வச்சு சோழனோட மனைவியரா இருந்து அந்த நாக கன்னியர்கள் வழிபட ஆரம்பிக்கிறாங்க. தன்னுடைய மனைவிகள் வழிபடும் லிங்கத்தை மூலவரா வச்சு சோழ அரசன் பெரும் கோவிலை அங்க எழுப்புறாரு. அந்த கோவிலோட பெயர் தான் கோழியூர் மூக்கீச்சரம் கோவில். என்ன இவ்வளோ நேரம் உறையூர் பஞ்சவர்ணேஸ்வரர் கோவில்னு பேசிட்டு இப்ப கோழியூர் மூக்கீச்சரம் கோவில்னு சொல்றேன்னு பாக்குறீங்களா? இங்க தான் இந்த கோவிலோட வரலாறுல மிகப்பெரிய திருப்பு முனை இருக்கு. சொல்லப்போனா உறையூருடைய உண்மையான மிக பழமையான பெயரே கோழியூர் தான். இதுக்கான ஆதாரம் பஞ்சவர்ணேஸ்வரர் கோவில்லையே இருக்கு. பஞ்சவர்ணேஸ்வரர் கோவிலுக்குள்ள பிரவேசிச்சோம்னா இப்படி ஒரு வினோதமான சிற்பம் இருப்பதை உங்களால பார்க்க முடியும். இதுல உன்னிப்பா கவனிச்சிங்கன்னா ஒரு பெரிய யானைய ஒரு சாதாரண சேவல் கொத்தி அதை வீழ்த்தும் காட்சியை சிற்பமா வடிச்சிருப்பாங்க. இதுல இருக்கிற மிகப்பெரிய மிஸ்ட்ரி என்ன தெரியுமா? யானை எவ்வளவு பெரியதுன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த சிற்பத்துல இருக்கிற யானையோட கம்பேர் பண்ணும்போது அந்த சேவல் கிட்டத்தட்ட யானையின் உயரத்தோட பாதி உயரம் இருக்கு. இப்போ கேள்வி என்னன்னா, ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இப்படி ஒரு பிரம்மாண்டமான கோழி இருந்திருக்குமா? நீங்க கேட்கலாம், இந்த சிற்பத்தை வடிச்சவங்க அப்படி கொஞ்சம் பெருசா செதுக்கி இருக்கலாமேன்னு. ஆக்சுவலி இந்த சிற்பத்தின் பின்னிருக்கும் கதையை தெரிஞ்சுக்கிட்டாதான் நான் ஏன் இப்படி ஒரு கம்பேரிசனை பண்றேன்னு உங்களுக்கு புரியும். கதை என்னன்னா, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி வீரவாதித்தன்னு பெயர் கொண்ட சோழ மன்னன் யானை மேலே ஏறி போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அந்த யானைக்கு மதம் பிடிக்குது. அரசர் சவாரி செய்யும் யானைனா அது குட்டி யானையா இருக்காது, அது பெரும் முதிர்ச்சி அடைந்த யானையா தான் இருக்கும். அப்படிப்பட்ட யானைக்கு மதம் பிடிக்குது. அரசனாலையும் அந்த யானையை கட்டுப்படுத்த முடியல. அந்த இக்கட்டான தருணத்துல எங்கிருந்தோ வந்த சேவல் ஒன்று பறந்து வந்து யானையின் தலையிலேயே கொத்தி அதை சாகடிக்குது. யானையின் தலையில கொத்தி அதை வீழ்த்தணும்னா அதோடைய மூக்கு, அதாவது அலகு எவ்வளவு பெரியதா இருந்திருக்கணும். அப்போ யானையையே வீழ்த்தும் பலம் கொண்ட சேவல் எவ்வளவு பெரிதா இருந்திருக்கும்னு நீங்களே கற்பனை பண்ணி பாருங்க.
அதையே தான் இந்த கோவில் சிற்பமும் பிரதிபலிக்குது. சிற்பம் மட்டும் இல்ல, இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது சங்க கால சோழ நாணயம். இந்த நாணயத்துல யானையும் சரி சேவலும் சரி எதிர் எதிர் நின்று போரிடும் காட்சி அச்சிடப்பட்டிருக்கு. இப்படி சேவல் வந்து மன்னனை காப்பாற்றிய இடம் என்பதாலே சங்க காலத்துல இந்த உறையூருக்கு கோழியூர் மூக்கீச்சரம்னு பெயர் இருந்தது. இதற்கு இன்னும் வலுவான ஆதாரம் சங்க கால நூல்கள்ல மிக பழமையான முழு முதற் நூலான சிலப்பதிகாரத்திலே இருக்கு. கோவலனும் கண்ணகியும் மதுரையில இருந்து பூம்புகார் போகும்போது அதன் வழி இடையில கோழியூரை கடந்து போனாங்கன்னு சொல்வதை இந்த மாதிரி பாடியிருக்காரு இளங்கோவடிகள். முரஞ்செவி வாரணம் முன் சமமுறுக்கிய புரஞ்சிறை வாரணம் புக்கனர். இதோட அர்த்தம் என்னன்னா, முரஞ்செவி வாரணம் அதாவது முரம் போன்ற காதுகளை உடைய யானையுடன் சண்டையிட்ட புரஞ்சிறை வாரணம். இங்க புரஞ்சிறை வாரணம் என்பது சேவலை தான் குறிக்கும். இப்படி யானையுடன் சண்டையிட்ட கோழியூருக்குள்ள கோவலனும் கண்ணகியும் நுழைஞ்சாங்கன்னு இளங்கோவடிகள் எழுதியிருக்காரு. ஸோ இது எல்லாவற்றையும் கொண்டு நாம உறுதியா புரிஞ்சுக்கிற விஷயம், உறையூர் ஒரு காலத்துல கோழியூர்னு தான் அழைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு உறையூர்ல வாழ்ந்துகிட்டு இருக்கிற எத்தனை பேருக்கு இந்த உண்மை தெரியும்? அது சோழர்களின் உறையூராகத்தான் அனைவருக்கும் தெரியும். ஆனால் உண்மையில் அது சங்ககால சோழர்களின் கோழியூர் மூக்கீச்சரம். அந்த பெயராலே இந்த பஞ்சவர்ணேஸ்வரர் கோவிலும் மூக்கீச்சரம் கோவில் என்று அழைக்கப்பட்டது. இந்த யானை கோழி சிற்பம் மட்டுமே இந்த கோவிலோட ஹைலைட் கிடையாது. இதையும் தாண்டி ஒரு மர்மமான சிற்பமும் இந்த கோவில்ல இருக்கு. அதுதான் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சைக்கிள் ஓட்டிய ஒரு தமிழனின் சிற்பம். இது கேட்க எவ்வளோ ஸ்ட்ரேஞ்சாகவும் மிஸ்டீரியஸாகவும் இருக்குல்ல. ஆனா இந்த கோவில்ல இப்படி ஒரு தூண் சிற்பம் ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே வடிக்கப்பட்டதுதான் மிகப்பெரிய ஆச்சரியமே. நிறைய பேர் பழந்தமிழர்கள் ஃபியூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணி தான் இப்படி ஒரு சிற்பத்தை அப்பயே வடிச்சு வச்சாங்கன்னு சொல்றாங்க. வேறு சில பேரோ அந்த காலத்திலேயே தமிழர்கள் மிதிவண்டி தொழில்நுட்பத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க, அதோடைய எதிரொலிப்பு தான் இதுன்னு கிளைம் பண்றாங்க. எப்படி இருந்தாலும் இது இன்னைக்கு வரைக்கும் அவிழ்க்க முடியாத மர்மமாவே இருக்கு. இதை தொடர்ந்து மேலும் இந்த கோவில் தூண் சிற்பங்களை ஆராய்ந்து பார்த்தோம்னா பல எக்ஸ்ட்ராடினரியான சிற்பங்களை நம்மளால பார்க்க முடியுது. குறிப்பா இந்த மாதிரி ஆப்டிக்கல் இல்யூஷன்ஸ், அதாவது தூரத்திலிருந்து பார்த்தோம்னா வேற மாதிரியும் கிட்ட போய் பார்த்தோம்னா தான் உண்மையான பொருள்படும் சிற்பங்கள்.
உதாரணத்துக்கு ஐந்து அழகிய மங்கையர்கள் இணைந்து நடனமாடும் உருவம் தூரத்துல இருந்து பார்க்கும்போது சாதாரண குதிரை மாதிரியும், கிட்ட போய் பார்க்கும்போது அவங்க நடன பாவனைகளும் நமக்கு தெரியுது. இந்த சிற்பத்துல முக்கியமா நாம கவனிக்க வேண்டிய விஷயம் குதிரையோட முகம்தான். இந்த தூணை அப்படியே லேண்ட்ஸ்கேப்பா திருப்பி பார்த்தோம்னா முக அமைப்பை வடிக்க நடன மங்கையோட எவ்வளவு கடினமான பாவனைய பழந்தமிழ் சிற்பிகள் வடிச்சிருக்காங்கன்னு அப்பதான் நமக்கு புரியுது. நடன அறிவும் சிற்ப அறிவும் இணைந்து இருந்தாதான் இப்படி ஒரு ஆப்டிக்கல் இல்யூஷனை படைக்கவே முடியும். இதே மாதிரி இன்னொரு நடன பாவனைகள் அடங்கிய குதிரை சிற்பம் இன்னொரு தூண்லையும் நம்மளால பார்க்க முடியுது. இவை எல்லாமே பழந்தமிழர்களுடைய அளப்பரியா சிற்பக்கலை திறனை தான் பறைசாற்றுது. மேலும் பொதுவா பிரம்மதேவனுடைய சிற்பம் பெரும்பாலான கோவில்கள்ல நம்மளால பார்க்க முடியாது. ஆனா இங்க ஒரு குறிப்பிட்ட தூண்ல பிரம்மதேவருடைய சிற்பமும் இருக்கு. அதிகப்படியான புராணங்கள்ல எல்லாம் அந்த கதை மாந்தர்கள் பிரம்மதேவரை நோக்கி தான் கடும் தவம் இருந்து விரும்பிய வரங்களை பெற்றிருக்காங்க. அப்படிப்பட்ட படைக்கும் கடவுளுக்கு நம்ம ஊர்ல சொல்லிக்கிற அளவுக்கு கோவில்களே இல்லை. ஆனா இந்த பஞ்சவர்ணேஸ்வரர் கோவிலுக்கு போனா பிரம்மதேவரையும் வழிபடும் வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். இதையும் தாண்டி ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி பழந்தமிழர்கள் ஃபாலோ பண்ண யோகாசன ரகசியங்களும் யோகாசன பாவனைகளும் இந்த கோவில் தூண் கல்வெட்டுகள்ல பொறிக்கப்பட்டு இருக்கு. இதுவரைக்கும் யாரும் எக்ஸ்ப்ளோர் பண்ணாத யோகாசன யுக்திகள் எல்லாம் இந்த கோவில் கல்வெட்டுகள்ல வடிக்கப்பட்டு இருக்குது. இது இந்த கோவிலோட இன்னும் ஓர் சிறப்பு. சரி, இந்த கோவிலோட மிக முக்கியமான மர்மம் அந்த நிறம் மாறும் லிங்கத்துக்கு மீண்டும் நாம வருவோம். மொத முதல்ல பஞ்சவர்ணேஸ்வரர் உதங்க முனிவருக்கு தான் ஐந்து ரூபங்கள்ல காட்சியளிச்சாருன்னு ஏற்கனவே நாம பார்த்தோம். அந்த கதை இந்த கோவிலோட தலபுராண கதைகள்ல ஒன்று. அந்த கதையை நாம இப்ப சுருக்கமா பார்த்துடலாம். நெடுநீண்ட காலத்துக்கு முன்னாடி உதங்க முனிவர் கங்கை நதியில தன் மனைவியோட நீராடிக்கிட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமா உதங்க முனிவரோட மனைவிய நதியிலிருந்த முதலை ஒன்று இழுத்துட்டு போய் நார் நாரா கிழிச்சு தனக்கு உணவாக்கிக்குது. இதை பார்த்து மிகவும் மனம் நொந்து போன முனிவர் மூக்கீச்சரம் வந்து வில்வ மரத்தடியில வீற்றிருந்த சுயம்பு லிங்கத்தை கடும் தவம் இருந்து வணங்குறாரு. அவர் அர்ப்பணிப்ப மெச்சிய ஈசன் ஐந்து ரூபங்கள்ல அவருக்கு காட்சி கொடுத்து முக்தி அளிக்கிறாரு. இந்த மாதிரி முழு அர்ப்பணிப்போட இந்த பஞ்சவர்ணேஸ்வரரை யார் வணங்கினாலும் அவங்களுக்கு ஒவ்வொரு ஆறு நாழிகைக்கும் வெவ்வேறு லிங்கமா ஈசன் காட்சியளிப்பாரு என்பது ஆன்மீகவாதிகளின் மிக வலுவான நம்பிக்கை.
பல பேர் அந்த அற்புத காட்சியை தங்களுடைய இரு கண்களால கண்டதாவே சொல்லியிருக்காங்க. எது எப்படியோ நீங்க திருச்சி பக்கம் இருந்தீங்கன்னா சங்க கால சோழர்கள் ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி எழுப்பிய இந்த பஞ்சவர்ணேஸ்வரர் கோவிலை கட்டாயம் போய் பார்த்துட்டு வாங்க. வாழ்க்கையில் ஒரு முறையேனும் பார்க்க வேண்டிய சிவத்தலத்தில் இதுவும் ஒன்று. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இதே மாதிரி நம்ம சேனல்ல போட்ட வீடியோஸை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிட்டு வர எல்லா நண்பர்களுக்கும் மிகப்பெரிய நன்றிகள். ஃபைனலி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்ன மாதிரியான புது புது டாபிக்ஸ்லாம் பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அதை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அண்ட் then இதே மாதிரி பல இன்ட்ரெஸ்டிங்கான, இன்ஃபர்மேட்டிவான, எக்ஸைட்மெண்ட்டான, என்டர்டைன்மெண்ட்டான வீடியோஸோட உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுவது Tamil Factory. நன்றி.